அரசு நூலக விழா களை கட்டிய சிறுவர்கள் நடன போட்டி. நெற்குன்றத்தில் நடைபெற்ற அரசு நூலக வார விழாவில் மாணவர்களின் நடன போட்டி உற்சாகமாக நடைபெற்றது. சென்னை நெற்குன்றம் நூற்றி நாற்பத்தி எட்டாவது வார்டு பெருமாள் கோவில் தெருவில் அரசு பொது நூலகம் அமைந்துள்ளது. இந்த நூலகத்தில் ஐம்பத்தி ஏழாவது தேசிய நூலக வார விழா கொண்டாடப்பட்டது. விழாவின் போது பள்ளி குழந்தைகளுக்கு பேச்சு போட்டி, நடன போட்டி, கட்டுரை போட்டி மற்றும் ஓவிய போட்டி உள்ளிட்ட போட்டிகள் நடத்தப்பட்டன. அதில் சிறப்பாக விளையாடி முதல் மூன்று இடங்களை பிடித்த குழந்தைகளுக்கு வார்டு கவுன்சிலர் கிரிதரன் பரிசு பொருட்கள் மற்றும் கோப்பைகளை வழங்கினார். அவருடன் இணைந்து நூற்றி நாற்பத்தி எட்டாவது திமுக வட்ட செயலாளர் ரமேஷ் ராஜ் பரிசுகளை குழந்தைகளுக்கு அளித்தார். இந்த நிகழ்ச்சியில் அரசு பள்ளியை சேர்ந்த ஆசிரியர்கள் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு நூலகம் அறிவுரைகளை வழங்கினர். நடன போட்டியின் போது பள்ளி சிறுவர்கள் உற்சாகமாக நடனமாடிய காட்சிகளை ஏராளமான சக மாணவர்களும் பெற்றோர்களும் கண்டு ரசித்தனர். இதில் நூற்றி நாற்பத்தி எட்டாவது வட்டம் திமுக துணை செயலாளர் அசோக் குமார், வட்ட இளைஞரணி நிர்வாகி தியாகராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.